இருந்தாலும் சரி, அக்கினி உங்க வீட்டுக்குள்ள இப்ப இறங்கும். ஷாபா ரபா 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 லபா தர்ற கரம். உங்க மேல தேவனுடைய அக்கினி இறங்கும். ஷாகா தரா கத ரபா லகா தரபா. ஆவியானுடைய அபிஷேகம் உங்க மேல இறங்கும். Thank you Lord. பரிசுத்த ஆவியானவர் அக்கினி ஜுவாலையானவர், அக்கினியில உலாவுற கர்த்தர். லேயே ரேகே ரேபே ஷாபா தர கர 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 லகத ரகத ரகத ரப லகத ரப லகத ரப லஷகது ரகத ரிகத ரகத ரப. அவருடைய அக்கினிக்கு முன்பதாக எதுவும் நிக்காது. ஜகத ரகத ரப லகத ரப. எந்த பலவீனம் நிக்காது, சோர்வெல்லாம் நிக்கவே நிக்காது. சகத ரப ப ப ப ப ப. நல்லா விட்டு கொடுத்து ஆவியில் நிரப்பி ஜெபம் பண்ணுங்க. ஷாபா ரகத ரபா. இனி சாக்கு போக்கு கிடையாது. ரகத ரகத ரபா. பிரகாசிக்கிற நாட்கள், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. ஷாபா ரபா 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 ரபா. கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது, உன்மேலதான் உதிக்கிறது. ஷாபா ரபா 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 ரபா. மரபல்ல கத ரபா. வீடு முழுவதும் அக்கினி, குடும்பத்துல இருக்கிறவர்கள் மேல அக்கினி, பொருட்கள் மேல அக்கினி, சரீரத்தில் அக்கினி, அவயங்கள் அக்கினி. ஷபா ரபா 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 லபா தரபா. தேவ அபிஷேகம் எல்லாரும் மேல இறங்கட்டும். லம்ம ரகத ரப லகத ரப லகத ரப லம்ம ரகத ரப. தூத சேனை இறங்கட்டும். கர்த்தருடைய மகிமையான சேனைகள் இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அக்கினி ஜுவாலைகள். ஷபா ரபா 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 ரபா. இருதயத்தில் அக்கினி. ஷக ரபா. எண்ணங்கள் அக்கினி, சரீர அவயங்கள் அக்கினி, ஆவியில் அக்கினி, வயிற்று பகுதியில் அக்கினி, எல்லா அவயங்களில் அக்கினி. மரப ரகத ரப லகத ரப லகத ரப. சுகமளிக்கிற அக்கினி, விடுதலையாக்குற அக்கினி, எழுப்புதலின் அக்கினி எல்லாம் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. பிசாசுகளை வாதிக்கிற அக்கினி, பிசாசின் கிரியைகளை சுட்டரிக்கிற அக்கினி. Jesus, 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 Jesus. Hallelujah, hallelujah. Glorious God, glorious Father, Heavenly Father. Oh ரப ரகத ரப லகத ரப. ரலம்ஸ் எல்லாம் ஓபன் ஆகட்டும். Right now I release oh heavenly realms open ஆகும்படியா ஜெபிக்கிறேன். லபர கட்டளை கொடுக்கிறேன். எல்லா ரெலம்ஸும் கட்டளை திறக்கப்படுவதாக, ஆவிக்குரிய மண்டலங்கள் திறக்கப்படுவதாக, அபிஷேக மண்டலங்கள் திறக்கப்படுவதாக, வரங்களுக்கான மண்டலங்கள் திறக்கப்படுவதாக, வரங்களின் மண்டலங்கள் திறக்கப்படுவதாக, அபிஷேக மண்டலங்கள் திறக்கப்படுவதாக. ரப ரகத ரப. அந்நிய பாஷை பேச முடியாதவர்கள் நிரப்பப்படுவார்களாக. உங்களுடைய வாயில அக்கினி இறங்குவதாக. ரகத ரகத ரப.